3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை சிறப்பாக இரவு படுக்கும் பொழுது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 200% ரிசல்ட் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு நார்மலாக இருக்காங்க, கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாகிடுச்சுன்னா உணவுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. என்ன சாப்பிட்லாம், நம்ம என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சிறுகுடல் பெருகுடலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் ஆகிறதுனால அந்த கழிவுகள் அங்கேயே ஸ்டோர் ஆகிடுது. ஸ்டோர் ஆகிறது கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம எந்த சொல்யூஷனுமே செய்கிறதில்ல. அப்படியே மெடிக்கலாக போனீங்கன்னா நிறையா மருந்துகள் எல்லாம் கெமிக்கல் ப்ராடக்ட் தான் நிறைய கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிற இந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் செயல்படுத்தினா போதும், 100% சொல்யூஷன் வரும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை ப்ராக்டிக்கலாக நேச்சுரலாக என்ன வழிமுறைகளில் நம்ம இந்த சிறுகுடல் பெருகுடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் நிறைய ஒரு கழிவுகள் நச்சுக்கள் ஸ்டோர் ஆகிடும். காரணங்கள் நம்மளோட ஜீரணத்தன்மை சரியாக இல்லாதது, நம்ம உணவு முறைகள் சரியாக நம்ம சாப்பிடாதனால நிறைய ஸ்டோர் ஆகிடுது. அதை எப்படி நேச்சுரலாக கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக பாருங்கள். இந்த கேள்வியில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்கள் சந்தேகங்கள், கேள்விகள் இல்லை உடல் சம்பந்தமாக மனநலம் சம்பந்தமாக இருந்தாலும் நலமாக என்னுடைய நம்பர் 9080274280 வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணவு முறைகள் பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் இருந்த மாதிரி இல்லை. அதாவது நான் சின்ன வயசில் இருக்கும்போது இருக்கிற உணவு முறைகள் கூட நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல. என்ன கிடைக்குதோ, என்ன ஒரு மாடர்னாக வளர்ச்சியாக இருக்கோ அதை சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டுருக்கோம். காரணம், பொருளாதாரம் உயர உயர பொருளாதார உயர்வு காரணமாக அந்த உணவு முறையில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெப்ரசன்ட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு நார்மலாக இருக்காங்க, கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாகிடுச்சுன்னா உணவுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. என்ன சாப்பிட்லாம், நம்ம என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுகுடல் பெருகுடல் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் ஆகிடுது. அந்த சிறுகுடல் பெருகுடலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் ஆகிறதுனால அந்த கழிவுகள் அங்கேயே ஸ்டோர் ஆகிடுது. ஸ்டோர் ஆகிறது கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம எந்த சொல்யூஷனுமே செய்கிறதில்ல. அப்படியே மெடிக்கலாக போனீங்கன்னா நிறையா மருந்துகள் எல்லாம் கெமிக்கல் ப்ராடக்ட் தான் நிறைய கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிற இந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் செயல்படுத்தினா போதும், 100% சொல்யூஷன் வரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சிறப்பாக செயல்படுத்தலாங்க. நம்ம சிறுகுடல் பெருகுடலில் நிறைய இந்த கழிவுகள் நச்சுக்கள் ஏன்னு சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஸ்டோர் ஆகிறதுனால நம்மளோட ஜீரணத்தன்மை, அதாவது நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது ஜீரணத்தன்மை ஏற்படுறதில்ல. கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, மலச்சிக்கல் ப்ராப்ளம் ஆகுது. அதனால் நம்ம உடம்பு வந்து நலமாக நம்மளால் செயல்படுத்த முடியறதில்ல. ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி இல்லை, ஒரு தெளிவு இல்லை. அதனால் நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட வேலையை சரியாக செய்ய முடியல.
ஸோ இதுதான் சுச்சுவேஷன். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இதில் ஒரு கண்டிஷன் சொல்லிடுறேன். இப்போவே ஒரு 4 கண்டிஷன் சொல்லிடுறேன். இதை ஃபாலோ பண்ணுறது இந்த ஒரு பவுடர் தான், இதுவும் ஒரு இயற்கையான பவுடர் தான். இதை சாப்பிட்றது 7 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு 100% வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிற்றில் ஏதாவது ஒரு வலி இருக்குது, வயிற்றில் ஒரு புண்ணு இருக்குது, குடலில் ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதை செயல்படுத்த வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இன்டெஸ்டைனில் ஒரு பிளாக் இருக்குது, அதாவது குடலில் வந்து ஏதாவது பிளாக் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, ரிப்போர்ட்டில் ஏதாவது சொல்லியிருந்தாலும் நீங்கள் இதனை செயல்படுத்த வேண்டாம். அதே மாதிரி 70 வயசுக்கு மேலே இருந்தால் இதை பயன்படுத்த வேண்டாம். ஸோ இன் பிட்வீன் 7 ஏஜிலிருந்து 70 ஏஜ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னொரு கண்டிஷன், இது என்னைக்கு நான் சொல்கிற இந்த பவுடர் நீங்கள் குடிக்கிறீங்களோ அடுத்த நாள் கொஞ்சம் உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கட்டும். ஏன்னா அந்த கழிவுகள் வெளியே வர்றது, மலக்கழிவுகளாக வெளியே வரும் பொழுது கொஞ்சம் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்காமல் ஒரு திரவ பொருள், நீர் ஆகாரத்தையே நம்ம ஜூஸ் ஐட்டத்தையே நம்ம எடுத்துக்கிட்டால் சிறப்பாக அடுத்த நாள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய கருத்து. இதை செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். செயல்படுத்திட்டு உங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள். எல்லாருக்குமே தெரியும் நிலவாரை பொடி சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலவாரை பொடி சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கம்மியான அளவே வாங்குங்க, ஏன்னா இது ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்த போகிறோம். 3 மாதத்துக்கு ஒரு நாள் பயன்படுத்தினா போதும். ஒரு வேளை இரவு நேரம் மட்டும் பயன்படுத்தினா போதும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறீங்க, ரொம்ப நிறைய சாப்பிட்றீங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன்னு போனீங்கன்னா அவங்க பணத்தை எப்படி வெளிக்காட்டுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பொருளாதாரத்தை எப்படி காட்டுறாங்கன்னா 60 வகையான டிஷ்ஷு இல்லை 30 வகையான டிஷ்ஷை கொடுத்து தான் நம்மளை வந்து பிரமிக்க வைக்கிறாங்க. நம்மளும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோமே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு வந்துடுறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மத மத மதன்னு இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே இருக்கும். உங்களால் அதில் நார்மல் லைஃப்க்கு கம்ஃபர்டபுளாக வரவே முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த நிலவாரை பொடி சூரணத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணியில் கலந்து நைட்டு படுக்க போகும்பொழுது நீங்கள் சாப்பிட்ருங்க. அடுத்த நாள் காலையில் மத்தியானம் எந்த உணவு முறையும் உட்கொள்ள வேண்டாம். நீர் ஆகாரம் எடுத்துக்கங்க. இல்லை பழைய சாப்பாடு இருந்தாலும் அந்த நீரை மட்டும் ஒரு உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு குடிங்க. அப்படியே ஏதாவது தேவைப்பட்டாலும் உங்களுக்கு பிடிச்ச பழம் ஜூஸ் வகையில் மட்டும் சாப்பிடுங்க. ஒரு 1 டே அந்த மாதிரி நீங்கள் ஒரு மதியானம் வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பொடியானது வயிற்றுக்குள்ளே ரியாக்ஷன் ஏற்பட்டு கழிவுகளை சிறப்பாக எடுத்துகிட்டு வந்துடும். உங்களுக்கே தெரியும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் தெரியும். அந்த சிறுகுடல் பெருகுடலில் இருக்கிற டஸ்டெல்லாம் கிளியர் ஆகிடும். உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். ஸோ இது என்ன ஆகும்னாங்க, நீங்கள் இதை செய்கிறதுனால இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ஒரு நேச்சுரல் தான், ஓகேங்களா? நேச்சுரலாக இயற்கை முறையில் இந்த நிலவாரை பொடியை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இதில் எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாதுங்க, ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் இதை ஒரு 3 மாதத்துக்கு ஒன்று நீங்கள் செயல்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட குடல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கலாம், நம்மளோட மனசும் தெளிவாக இருக்கும், நம்ம செய்கிற வேலைகள் ரொம்ப சூப்பராக 100% ரிசல்ட் வரும். இவ்வளோ தாங்க சொல்யூஷன். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்திட்டு உங்கள் ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. இந்த சூரணம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும் பொழுது ஒரு 5 கிராம் அளவில் ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுங்க. அடுத்த நாள் உங்களுக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு வெயிட் மாறும். ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் அந்த உடம்பு வெயிட்லாம் மாறும். அதனால் அளவை வந்து அவங்கவுங்க தான் டிசைட் பண்ணுங்கிறதுனால 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஒரு 5 கிராம்லேருந்து ஒரு 7 கிராம் வரைக்கும் எடுத்துக்கங்க. எடுத்து பாருங்கள். அடுத்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு மோஷன் போகிறது அந்த அறிகுறியே இல்லைன்னு சொல்லும் பொழுது அடுத்த நாள் 10 கிராம் எடுத்துக்கங்க. மேக்ஸிமம் 10 கிராம் எடுத்தால் போதும், உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? 10 கிராமுக்கும் நீங்கள் வேலை செய்யலைங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள். எந்த கிராம் நீங்கள் எடுத்தால் உங்கள் உடல் நல்ல ஒரு தெளிவாக ஒரு மனசு சுத்தமாக அந்த குடல்லாம் கிளியர் ஆகிறது, உங்களுக்கு மோஷன் 2-3 தடவை வருதோ அப்போது அந்த அளவு தான் உங்களுக்கு குவான்டிட்டி, அந்த நிலவாரைப்படி நீங்கள் எடுத்துக்கிற அளவு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு மாறும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உணவு முறைகள் மாறுது. பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹோட்டலில் சாப்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 கிராம் எடுத்த உடனே நீங்கள் அப்ளை பண்ணலாம். வீட்டு சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு எடுத்த உடனே ஒரு 5 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு விட்டு விட்டு சாப்பிட்றது, ஒரு சரியாக சாப்பிட்றதில்ல, நைட்டில் பார்த்தீங்கன்னா பிரியாணி கட்டு கட்டுன்னு கட்டுறது, அந்த மாதிரி நிறைய உணவு முறைகளை ஒரு அன்டைமுக்கு சாப்பிட்றவங்கலாம் தாராளமாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்து ஒரு 10 கிராம் சாப்பிட்டிங்கன்னா நம்ம குடல் நேச்சுரலாக குடலில் உள்ள நச்சுக்கள் 100% கிளியர் ஆகிடும். ஏன் நான் இந்த இடத்துல நச்சுக்கள்னு சொல்கிறேன்னா, அந்த நச்சுக்கள் இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ்லாம் வர்றதுனால உடம்பு வந்து நலமாக இருக்கிறதில்ல, ஒரு டயர்ட்னஸ், ஒரு சோம்பேறித்தனம், எந்த வேலையுமே செய்கிறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வர்றதில்ல. ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை சிறப்பாக இரவு படுக்கும் பொழுது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 200% ரிசல்ட் வரும். செயல்படுத்திட்டு உங்கள் கருத்துக்களை என்னோட பகிருங்க. என்னோடய நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. 100% இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.